நீங்கள் நிறைய அகழ்வாய்வுகள் நடந்துக்கிட்டே இருக்குங்க, எல்லா நதிக்கரையிலும் நடக்குது. அது குறித்து நீங்கள் தயவு செய்து கவனம் கொள்ளுங்கள். நான் கீழடிக்கு கொஞ்சம் ஒரு 6 கிலோமீட்டர்லாம் நான் குடியிருக்கிறேன். ஒரு 100 முறையாவது நான் போயிருப்பேன் கீழடிக்கு. இப்போ நீங்கள் யாராவது மதுரைக்கு வந்தீங்கன்னா அப்படியே மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போங்க, கோனார் கடையில் மட்டன் தோசை சாப்பிடுங்க. சாப்பிட்டு வாய்ப்பு இருந்தால் அப்படியே அந்த கலைஞர் நூற்றாண்டு நூலகத்துக்கு ஒரு 8 போயிட்டு வாங்க. அப்படியே எவ்வளோ எனக்கெல்லாம் சென்னைக்கு போனால் பொறாமையாக இருக்கும், தங்கச்சி இருக்க ஊர், இங்கே ஒரு அண்ணா நூற்றாண்டு நூலகம் இருக்க மாதிரி தென் திசையில் ஒரு நூலகம் வராதா அப்படின்னு என்னுடைய ஆசை. ஒவ்வொரு மாவட்டத்திலும் அண்ணா நூற்றாண்டு நூலகம் போல, கலைஞர் நூற்றாண்டு நூலகம் போல பிரம்மாண்டமான நூலகங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். உண்மையிலே எங்க உள்ளே போக போக அவ்வளவு ஆசையாக இருக்கிறது இந்த புத்தகங்களை பார்க்க. படிக்க கூட வேண்டாம், படிக்கிற பிள்ளைகளை பார்த்தாலே அவ்வளவு ஆசையாக இருக்குது. நான் படிப்பது கூட ஒரு புரட்சி தாங்க. நான் ஒன்றை சொல்கிறேன், இங்கே உள்ள தோ பரமசிவனுடைய பண்பாட்டு அசைவுகள்னு ஒரு புத்தகம் இருக்கும். பெரிய அறிஞர் அவர் ஒன்று சொல்கிறாருங்க, படிக்கிறதெல்லாம் எல்லாரும் படிக்கலைங்க ஒரு காலத்தில். இங்கே உள்ளே போய் அவருடைய இந்த புத்தகத்தை எடுத்து படித்து பாருங்க, எல்லாத்தையும் தொகுத்து கூட ஒரு தோப்பா அவர்களுடைய மொத்த தொகுப்பையும் போட்டிருக்காங்க. அவர் சொல்கிறாரு, நமக்கு ஸ்கூல் அப்படிங்கிற வார்த்தைக்கு நிகரான தமிழ் வார்த்தை என்ன? பள்ளிக்கூடம் என்கிற வார்த்தைக்கு நிகராக நம்ம என்ன சொல்கிறோம்? ஸ்கூல்னு சொல்கிறோம். ஸ்கூலை பள்ளின்னு தானே சொல்கிறோம். ஆனால் தமிழ் படித்தவங்க நிறைய இருக்கீங்க. பொதுவாக பள்ளி என்பது தூங்குகிற இடம் தானே. ஸ்ரீரங்க பெருமானுக்கு கூட பள்ளி கொண்ட பெருமாள் தானே பேர், பள்ளி கொண்டார் தானே சொல்கிறோம். அப்புறம் எப்படி ஸ்கூலுக்கு பள்ளியும் ஒன்றா வருது? தோப்பா என்ன சொல்கிறாருன்னா, ஒரு காலத்தில் எல்லோரும் படிக்க முடியாது, உயர் ஜாதியினர் மட்டும்தான் படிக்க முடியும். சமண பௌத்த துறவிகள் என்ன செஞ்சாங்கன்னா, எளிய மக்கள் வாழ்கிற, ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்கிற, உழைக்க மக்கள் வாழ்கிற பகுதிக்கு வந்து நாங்கள் படுத்திருக்க இடத்துக்கு வாங்க, மலை மேலே இருக்கும். திருச்சிராப்பள்ளிங்கிறது கூட அப்படித்தான், சமணர் மலை அப்படித்தான், ஒத்தக்கடை மலை அப்படித்தான், திருப்பரங்குன்றம் மலை அப்படித்தான். அங்கெல்லாம் பார்த்தா சமணர் படுகை இருக்கும், பௌத்த படுகைகள் இருக்கும். பார்த்தீங்கன்னா அவங்க தலை வைக்கிற மாதிரி கொஞ்சம் உயரமாக இருக்கும். அங்கே வாங்க நாங்கள் சொல்லித்தரோம்னாங்க. பிள்ளைகள் எல்லாம் ஆசையோடு ஓடினார்கள், நாங்கள் பள்ளிக்கு போகிறோம், பள்ளிக்கு போகிறோம், பள்ளிக்கு போகிறோம் அப்படின்னு. அந்த பள்ளியிலே சமணர்கள் தூங்குகிற இடத்திலிருந்து தான் ஸ்கூல் என்கிற அந்த வார்த்தை பள்ளிக்கூடம் போகிறது, அங்கிருந்து தான் வந்தது என்று தோப்பா பேசுகிறார். எனவே அறிவு என்பதை பொதுவில் வைக்க வேண்டும். அதுதான் இப்ப பிரச்சனை. அப்ப அறிவு அற்றம் காக்கும் கருவிங்கிறான், அதுதான் உன்னுடைய அழிவிலே இருந்து காக்கிற கருவிங்கிறான். இப்ப சிரிக்கிறதுங்கிறது குரங்கு கூட சிரிக்குதுங்க, சிம்பன்சி குரங்கு சிரிக்குது இல்லையா? குரங்குக்கு சிரிக்கிற பழக்கம் உண்டு, நம்மளும் சிரிக்கிறோம். கவிஞர் வாலி சொல்றாரு, வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதிங்கிறார். சில பேர் அடுத்தவன் கஷ்டப்பட்டா சிரிப்பாங்க தெரியுமா?
இப்போ நமக்கே கூட என்ன தெரியுமா, நம்ம கஷ்டப்படுறது நமக்கு பிரச்சனை இல்லைங்க, அதை 4 பேர் பார்த்துருவாங்களோ அப்படிங்கிறது தான் பிரச்சனை. நீங்களே வண்டியில் போகிறீங்க, விழுந்துடுறீங்க, விழுந்து எங்கெங்கே அடிபட்டிருக்குன்னு பார்க்குறத விட எவனாவது பார்த்துருப்பாங்களா, நாளைக்கு ஏதாவது சொல்லுவாங்களா, என்ன சார் அந்த பாலத்துக்கிட்ட விழுந்துட்டியே போல இருக்கு, அதை ஒரு பெரிய செய்தியாக வந்து வீடு வரைக்கும் விசாரிப்பாங்க. நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் செய்தி வீட்டுக்கு போயிடும். இதெல்லாம் பிறர் வயிறு எரிய சிரிப்பவர்கள் மனித மிருக ஜாதிங்கிறார் கவிஞர் வாலி. இப்போ யோசித்து பார்த்தா நண்பர்களே, அடுத்தவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவது, வீட்டில் நீங்கள் உலகமெல்லாம் மகிழ்ச்சிப்படுத்த வேணாங்க, நீங்கள் பெரிய ஞானியெல்லாம் பெரிய இருக்க வேணாம். குறைந்தபட்சம் உங்கள் மனைவியை அல்லது உங்கள் கணவரை, உங்கள் குழந்தைகளை நேரம் ஒதுக்குகிறீர்களா, சிரிக்க வைக்கிறீர்களா, மகிழ்ச்சி அடைய வைக்கிறீர்களா? எதுக்கு இவ்வளோ பதட்டம், எவ்வளவு டென்ஷன்? இப்போ சில பேர் சொல்கிறாங்க, இதுக்கு தாங்க நாங்கள் யோகாசனம் படிக்கணும்னு சொல்கிறோம், தியானம் இருங்க, முடிஞ்சால் போய் இருங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, ரொம்ப டென்ஷனாக இருக்குது சார், பதட்டமாக இருக்குது சார். அவர் சொல்லியிருக்காரு மருத்துவர், காந்தி மியூசியத்தில் காலையில் தியானம் சொல்லி தர்றாங்க, 5:30 மணிக்கெல்லாம் போயிருங்கன்ட்டு இருக்காப்புல. இவன் 4:30க்கே எந்திரிச்சான். நான் தியானம் பண்ண போகணும், தியானம் பண்ண போகணும், தியானம் பண்ண போகணும், வீட்டில் இருக்கிற பூரா அடித்து எழுப்பி விட்டு அங்கே போய் என்ன தியானம் பண்ண போகிற நீ? வீட்டில் இருக்கிற பூரா பதட்டப்படுத்திட்டு அங்கே போய் என்ன நினைப்பாங்க, தியானம் பண்ண மாட்டான். ஆஃபீஸுக்கு நேரம் ஆயிடுச்சு, ஆஃபீஸ் நேரம் ஆயிடுச்சு, ஆஃபீஸ் நேரம் ஆயிடுச்சு, அங்கே இருக்கவங்களும் பதட்டப்படுத்திக்கிட்டு இருப்பேன். கொஞ்சம் சமநிலைப்படுத்த வேண்டியிருக்கு.